தல அஜித்தோட good bad ugly வந்திருக்கு சார். படம் பார்த்துட்டீங்க, எப்படி இருக்கு?
ஃபேன்ஸ்க்கான படம் சார். ஜென்ரல் ஆடியன்ஸ்ன்றதை விட ஃபேன்ஸுக்கு ஒரு ஃபேன் பாயாக அவர் பண்ணியிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு அப்ப
ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும் sir. It's one time watchable film film அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா வந்து பக்கா மசாலா சார் படம் வந்து. ஒரு நீங்கள் வந்து அதில் லாஜிக்கு அதெல்லாம் ஒரு இதுவும் பார்க்கல. நீங்கள் ஒரு போகணும் பொழுது போகணும் அப்படின்னு உட்காந்து பார்க்கணும், ரைட்டு பார்க்கலாம். ஆனால் அதில் நீங்கள் ஆய்வு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயோ இதில் இவ்வளோ குறை அதில் அவ்வளோ குறைன்னு. சும்மா போனோமா உள்ளே உட்காந்தோமா வந்தோம்னா. படத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பழைய படம் இளையராஜா படம், தேவா படத்தோட தேவா அதான் இளையராஜா இசை, தேவா இசை, அந்த பாடல்கள் நிறைய அதில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்ல.
gv prakash மியூசிக்னு சொன்னாங்களே,
ஆமாம், gv prakash மியூசிக்னு சொன்னாங்க வழியா அது பிஜிஎம் பண்ணியிருக்காரு சார். பட் சாங்ஸ் பார்த்தீங்கன்னா அவரது தான். பட் gv பிரகாஷோட மியூசிக்ஸ் எப்பயுமே நல்லா இருந்திருக்கும். இதில் வந்து இந்த படம் வந்து ஃபுல்லாக ஆக்ஷன் பேக்டு படம் அப்படின்றதுனால என்ன பண்ணியிருக்காங்க, தட தட தடன்னு gv prakash அடிச்சிருக்காரு. ஆனால் அந்த தட தடன்னு அடிச்சிருக்கிறது பார்த்தா கொஞ்சம் இரிட்டேட்டிங்காகவே இருக்குது. gv பிரகாஷோட படம் வந்து அசுரனுக்குலாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் சவுண்ட் வந்து ரொம்ப அதிகமாக தெரியுதா என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மற்றபடி நீங்கள் கேட்கணும்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபேன்ஸ்க்கான படம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லலாம். வேறு என்ன கேட்கணுமோ நீங்கள் கேளுங்க சொல்கிறேன்.
ஏகேவோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி சார் இருக்கு?
இல்லை சார், அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஆஸ் யூஷுவல் எப்பயுமே பண்ணுறது தான் பண்ணியிருக்காரு. இதில் ஒரு இது ஒன்று எனக்கு குறையாப்பட்டது என்னன்னா, நான் என்னை நானே வந்து பெருமை பேசிக்க கூடாது. இதில் வந்து அந்த கேரக்டரையே அக்செப்ட் பண்ணிருக்காரு. அதில் வந்து அஜித்தை வந்து ஒரு அஜித்தை வந்து இதுக்கப்புறம் நீங்கள் யாரும் பில்டப் கொடுக்க தேவையில்லை. அஜித்தையோ விஜயோ ரஜினியோ கமலையோ மூணாவது மனுஷன் யாரும் சொல்லி பில்டப் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா தேவ் ஆல்ரெடி க்ரோன், நல்லா வளர்ந்துட்டாங்க. பட் இந்த படத்தில் பார்க்கும்போது அதுதான் நான் சொல்கிறேன், ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ஒரு ஃபேன் பாயாக இருக்கிறதுனால விஜய் அஜித்துக்கு வந்து ஒரு பில்டப் கொடுக்கணுமென்ற மாதிரி ஏகே வந்தா என்ன தெரியுமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாமோ எனக்கு தோணுது. ஏன்னா வந்து இது வந்து அஜித்தும் விரும்ப மாட்டார். பட் இந்த ஒரு இதையும் வச்சிருக்காங்க. பட் அது வந்து எதுக்கு வச்சிருப்பாங்கன்னா, ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூன்றது ஃபேன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வச்சிருப்பாரு. ஃபேன்ஸ் வந்து அது கொண்டாடுவாங்களே அப்படின்றதுக்கோசம் வச்சிருக்காரு. அது நமக்கு கொஞ்சம் பார்க்கும்போது, ஒரு பத்திரிகையாளரை நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் ஆடாக தெரியுது. அது ஜென்ரல் ஆடியன்ஸ் எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல.
படம் வந்து அப்போ ஏகேவோட ஒன் மேன் ஷோவா இருக்கா சார்? வேற விஷயங்களே இல்லையா?
ஆமாம் ஆமாம், இல்லை ஏகேவோட ஒன் மேன் ஷோ தான் சார். பட் அதில் வந்து சிம்ரனோட கேரக்டர் வந்துருக்காங்க, ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் பண்ணிருக்காங்க. அவங்க வர கேரக்டர் நல்லாவே பண்ணியிருக்காங்க. பிரசன்னா வந்து வராரு சார். அதை அவர் கேமியோ கிடையாது பிரசன்னா. அவர் வந்து த்ரிஷாவோட பிரதர் கேரக்டர் பண்ணிருக்காங்க. அவங்களும் நல்லா பண்ணிருக்காங்க, த்ரிஷாவும் நல்லா பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தெல்லாம் நல்லாவே பண்ணாங்க. அதே மாதிரி அஜித்தோட சன்னா நடிச்சிருக்காரு ஒரு பையன். அந்த பையனும் அவருக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரம் அவரு சுனில் தான். பட் சுனில் எல்லாம் வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், அவருக்கு அந்த அளவுக்கு அங்கே வந்து ஒரு ஃபீடு கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குறைவாக தான் தெரியுது. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் அஜித்தை பேஸ் பண்ண ஒரு படம். அதுக்கப்புறம் நம்ம ஆதவ் இவர் அவர் பேர் என்ன, அர்ஜுன் தாஸ்.
அர்ஜுன் தாஸ்
அவருக்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஜாக்கி ஷெராஃப் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, அவரும் ஒரு கேமியோ வாட்டம் தான் வந்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொன்னால். But full and full it is an Ajith film. அஜித்துக்கா Ajith ரசிகர்களுக்கோசமான ஒரு படமாக தான் இருக்குது.
வில்லன் மெட்டீரியல் எப்படி சார் இருக்காரு? இப்போ அஜித் மாதிரி ஒரு ஹீரோ இருக்கும்போது வில்லன் எப்படி இருந்திருக்கணும், எப்படி இருக்காரு?
ஆமாம் சார், அதுதான் நான் சொல்கிறேனே, அஜித்னு ஒரு பெரிய மாஸ் ஹீரோவாக இருக்கும்போது அந்த இடத்துல வந்து ஜாக்கி ஷெராஃப் வைக்கிறாங்க. ஆனால் ஜாக்கி ஷெராஃப்க்கு அவ்வளோ ஸ்கோப் இல்லாமல் சின்ன ஸ்கோப்பாக இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து ஜாக்கி ஷெராஃப் வளர்ப்பு பையனாக வரக்கூடிய அந்த அர்ஜுன் தாஸ் இருக்கு. அப்புறமா அவர் தான் அந்த டபுள் ஆக்ஷனில் வந்திருக்காரு, டியூல் ரோல் பண்ணியிருக்காரு, அதுதான் கொடுத்துருக்காங்க. பட் அஜித்துக்கு இவர் தான் வில்லன். அவரோட பர்ஃபார்மன்ஸ் அவர் பண்ணுறாரோட வாய்ஸ் மாடுலேஷன் அதெல்லாம் இருக்கு. பட் அஜித்துக்கு வந்து இன்னும் ஒரு வெயிட்டான ஒரு வில்லனா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து எதிர்பார்த்தது வந்து ஒரு அதுல் குல்கர்னி அந்த மாதிரி ஆட்கள் யாருன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு வில்லன் கேரக்டராக பண்ணி அவர் அதை ஜாக்கி ஷெராஃபோட பிளேஸில் அதுல் குல்கர்னியை வச்சு அவரோட கேரக்டர் இன்னும் கொஞ்சம் பில்டப் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணுமா சார்?
அது சார் ஒரே ஒன்று நான் இன்றைக்கும் சொல்கிறேன் சார், இந்த தியேட்டரில் இவ்வளோ வசூலாச்சு அவ்வளோ வசூலாச்சுன்னு சொல்கிறது அந்த ப்ரொடியூசர் கூட அப்போ தெரியாது சார். அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தியேட்டர் ஓனருக்காரனுக்கு தான் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் எடுத்து மீதியை வந்து ப்ரொடியூசர் கொடுக்கும்போது தான் அந்த ப்ரொடியூசருக்கே எவ்வளோ வசூலாச்சுன்னு தெரியும். பட் மூணாவது மனுஷங்க நம்மலாம் சொல்கிறது வந்து ஏதோ அப்படி பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டோம், it's only speculation, guess பண்ணி சொல்கிற மாதிரி தான் இருக்க வழியே உண்மையான ஒரு வசூலுன்றது வந்து ஒரு வாரம் கழிச்சு அந்த ப்ரொடியூசர் வெளியில் சொல்லும் போது தான் அதுதான் உண்மையான ஒரு வசூலாக இருக்கும் சார்.
ஓவராலா இப்போ இந்த படத்தை பத்தி நீங்க சொல்லணும்னா சார், இப்போ ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சிருவாங்க. சாட்டர்டே சண்டேல ஜென்ரல் ஆடியன்ஸ் தான் வர போறாங்க. அவங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணலாமா வேணாமான்ற ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
சார் இது வந்து இப்போ ஒரு சின்ன ஆர்டிஸ்டாக இருந்தால் ஃபேன்ஸ் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் இருந்தாங்க சார். இப்போ ஃபோர்டீன்த் வரைக்கும் இருக்குது சார். அது வேறு எந்த படங்களும் பெரிய படங்களும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அஜித், விஜய் இவங்களுக்குலாம் வந்து ரஜினி இவங்களுக்குலாம் வந்து பெரிய மாஸ் ஹீரோஸ்ன்றதுனால ஆடியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, ஃபேன்ஸு. அதனால ஜென்ரல் ஆடியன்ஸும் சரி ஃபேன்ஸும் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி பெரிய ஆர்டிஸ்ட் தான். அதனால் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த படத்தை ஓட்டுறதுக்கான வழியே அவங்களும் தியேட்டர் சைட்லையும் பார்ப்பாங்க, ஆடியன்ஸை கண்டிப்பாக போய் ஃபில் பண்ணுவாங்க சார். அதுதான் எனக்கு தோணுது. ஒட்டுமொத்தத்தில் good bad ugly அப்படின்னா ஜிபியூ அப்படின்னு சொன்னாங்களே, காட் பிளஸ் you அப்படின்னு தான் அஜித் சொல்லியிருக்காரு. இந்த படத்தை வந்து கண்டிப்பாக எல்லாருமே போய் பார்க்கலாம். ரொம்ப மோசமான படம்னு நான் சொல்லலைங்க, it is நல்ல படம், ஃபேனுக்கான படம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். அதில் நீங்களும் எல்லாரும் ஜென்ரல் ஆடியன்ஸும் போய் பார்க்கலாம். இது எல்லாரும் சில வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் வரதுக்கான சான்சஸ் இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குன்னா. பட் அதெல்லாம் பிலீவ் பண்ணாத ஒன் டைம் வாட்சபிள் ஃபிலிம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.